Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் தண்டகாரண்யம் குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய நன்றிகள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆஹ் எல்லாரும் அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆஹ் இது டைரக்டர் அதியனோட எனக்கு ரெண்டாவது படம். குண்டு படத்துலேயே எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்திருந்தாரு. அண்ட் நீலம் ப்ரொடக்ஷன்ல இது என்னுடைய ரெண்டாவது படம். தொடர்ந்து என் மேல வச்சிருக்கும் நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய ப்ரொடியூசர் ப ரஞ்சித் சார் அவர்களுக்கும் ஆஹ் என்னுடைய இயக்குனர் அதியன் ஆதிரை அவர்களுக்கும் நன்றி. ஆஹ் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா, தண்டகாரண்யம் புதிய களம், புதிய கதை, சொல்லப்படாத கதாபாத்திரங்கள். ஆஹ் அதியனோட ஸ்டைல்ல இந்த படத்தை அவர் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணாம இயக்கியிருக்காரு. ஆஹ் இந்த படத்துல எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்திருக்காரு. ஆம், அப்புறம் என்னோட கோ கோ ஸ்டார்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கலையரசன், தினேஷ், வின்சு, ஆஹ் பாலசரவணன், ஷபீர், இவங்க எல்லாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்களோட ஏடி டீம், இவங்க இல்லைன்னா இந்த படத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன் அவ்வளோ கஷ்டமா இருந்தது. ஆஹ் மது, ஆஹ் ராமன் அண்ணா, முருகன் முருகண்ணா, ஆஹ் வேற யாரும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி. கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மக்கள், ஆஹ் விமர்சகர்கள் மற்றும் ஊடகத்துறையோடைய ஆதரவோடு தண்டகாரண்யம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.